குளிப்போம். மாட்டையும் குளிப்பாட்டியாச்சு, என்னையும் குளிப்போம், குளிச்சாச்சு போ.
நானும் மாலை போட்டேன்னு வாயை மூடிக்கிட்டு அமைதியா பொத்திக்கிட்டு தான் இருக்கேன். இவனு இருக்க உடம்புண்டக்கான், இருக்க உடம்புண்டக்கான். இங்க பாருங்க, பாம்பு ரெண்டு பக்கமும் பீறிக்கிட்டு போகுது. ஏன்னா இவ்வளவு பெரிய பாம்பால பீறிக்கிட்டு அப்படி என்ன வெளியே போகுது? உடல மணியை கட்டி வேற தொங்க விட்டுருக்கான். ஆறுதலி நாசமா போறவன் அழிஞ்சு போயிடாதீங்களே. ஏமலை இப்படி நிலையத்து போய் நிக்கிய நாடுகிட்டு சாவுறானுங்களே. இன்னொரு அருதே இந்த வடக்கு கணேச ஊர் மேஞ்சவன் அப்படியே அந்த இடத்துல வெடியை வச்சு விட்டுருக்கான், ராக்கெட் வெடியை. அது சீன்னு போகுது மேல நிக்கி மேல மாற பாரதேசி பிள்ளை போனமே வேற போடுதானுங்க. இங்க பாருங்க, எல்லாரும் செத்த பிறகு தான் பால் ஊத்துவாங்க. இவன் உயிரோடு இருக்கும்போது இவனுக்கு இவனே பால் ஊத்திக்கிட்டுதான். இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டா உடனே ஆபாசம் அவுத்து போட்டான், காம பிசாசு காம கொடுறேன் அது இதுன்னு உடனே வாயான்னு பிழப்பிய. எங்கேயோ மேஞ்சிக்கிட்டு இருக்கலாம், உடனே வந்து என் மேலத்தான் வந்து ஏறுவான், ஒரே ஏத்தமா ஏறுவான். இப்படி எல்லாம் விட்டுருங்களே. ஒரு வாரமா இளவு வீடியோ இதான் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கு. முழு முழுசா ஆம்பளை பயிலுவ தாடியும் மயிருமா அசிங்க பிடிச்ச பயிலுவ வீடியோவா தான் என் கண்ணில் படுது. பொம்பளை பிள்ளைய வீடியோவே என் கண்ணில் பட மாட்டேக்கு. பொம்பளை பிள்ளை வீடியோ போடுதான்னு தெரிய மாட்டேக்கு. அந்த வீடியோ எனக்கு வரவே மாட்டேக்கு. கட்டையில போறவனுக்கு வீடியோவா தான் என் கண்ணில் படுது. ஆறுதலிவ வீடியோவா தான் வருது. ஏல தம்பி நம்மளை பார்க்க வந்திருக்கான். தம்பி பேர் என்னன்னா அரவிந்த். இவனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம், அதனால என்னை பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்கான். இனிய பிறந்தநாள் அரவிந்த். எல்லாரும் இவனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க.
ஆமாம் சொல்லுங்க.
ஆமாம், எங்கள் ஊரில் மிகப்பெரிய சிங்க குட்டி, விடாத புலி. கொட்டெல்லாம் எடுத்தாச்சுல, சரி கொட்டெல்லாம் எடுக்கல, அப்புறம் கொட்டை எடுத்த புலி கொட்டை எடுக்காத புலின்றாங்க. ஆமாம், தம்பிக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க.
ஆமாம் சொல்லுங்க.
ஆமாம், அடுத்து எங்கள் ஊரில் கோயில் திருவிழா இருக்குது, எல்லாரும் வாங்க.
நொறுக்கிடுவோம்.
நல்லா டான்ஸ் ஆடுவான், நல்லா நல்ல ஆட்டம் பாட்டம் பயங்கரமாக கொண்டாடுவான். தம்பி பார்த்துக்கிடுங்க. எல்லாரும் உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லிருங்க.
ஆமாம் சொல்லுங்க.
சேர்ந்தால
உங்களை நம்பி தான் இருக்கேன். அண்ணன் பெரிய ஆளாகி கொடுங்க லைட்டாக.
இருந்த வரைக்கும் இப்போ இருக்கிற வரைக்கும் போதும். இல்லை இது என்னது, இல்லை இது என்னது? இல்லை அவன் இன்னைக்கு பிறந்த நாள்னு சொல்லி அவன் வீடியோ போட வந்த பாவத்துக்கு அவனை வச்சு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு வச்சு செய்யறீல. ஆமா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது சோத்தை தான் திங்கியலா, இல்லைன்னா கழுதை விட்டே திங்கலாலே, கழுதை விட்டே திங்க. இது என்னது? பாம்பு கோவணை துருவிட்டு பீறிக்கிட்டு வெளியே வருது, பீறிக்கிட்டு. உன் பாம்பை பத்திரமா வச்சுக்க, இல்ல அருவாமனையில இந்த வெண்டைக்காய் நறுக்கிற மாதிரி நறுக்கி விடுவோம்ல. ஆமா, இவன் தான் இப்படி பண்ணுதானா. இன்னொரு ஊர் மாடு மேய்ச்சப்ப அவன் என்னையும் அந்த பயலையும் சட்டி போட்டு ஆற விட்டுருக்கான், சட்டி போட்டு. இனி அந்த வீடியோலாம் பார்த்தா அவன் என் கூட வீடியோ போட வருவானாலே? இல்ல வருவானா? ஏமலே இப்படி நிலையத்து போய் நிக்கிய, நிலையத்து போய் ஒரு பத்து நாளைக்காவது பொத்திக்கிட்டு அமுக்கிக்கிட்டு இருங்களே. மாலை வேற போட்டிருக்கேன், என் வாயை மூடிக்கிட்டு இருக்கலான்னு பார்க்க இருக்க உடம்புடக்கானுங்க, இருக்க உடம்புடக்கான் ஒரு பயணம்.
செத்து ஒழிய முண்டக்கா செத்த மாடு மேய்ச்ச பயிலுவேன். இந்த கருவாயன் ஆபாசமான பதிவு போட்டுக்கிட்டு இருக்கான். இவனை உள்ள தூக்கிட்டு போய் நாலு கும்மாங்குத்து குத்தி அனுப்பி விடுங்க. கும்மாங்குத்து உன் வாய்க்கில என் உலக்கைய வச்சு தான் குத்தணும், உலக்கைய வச்சு தான் குத்தணும். அறுதியில் போயிடுவான். யாரில் ஆபாசமா போட்டுக்கிட்டு இருக்கா? நடிப்ப நடிப்பா மட்டும் பாரு. கண்ட கண்ட இடத்த பார்த்துட்டு ஆபாசம் அதுன்னு சொன்னா நம்ம இழுத்து பிடிச்சி அறுத்து விடுவேன். அறுத்து அறுத்து போய் ஊர்வலத்துல பாருல எத்தா எத்தான் தண்டி போட்டுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் அப்படி ஆட்டுதாளுக. அவளெல்லாம் விட்டுட்டு ஏமளவு ஏங்கிட்ட வந்து இல ஒக்கி இல ஒடிச்சவங்களாம். இல்லை இல்லை மண்டக்கு இருக்கேன், காமெடி கணேசன், வடக்கன் கணேசன், நக்குனவன் புடுங்கினவன் புண்ணாக்கு எல்லா பேரும் போட்டோ எடுத்துட்டு ஓடி போயிரு. என் போட்டோ வச்சிருக்கேன் ரொம்ப அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிய, ரொம்ப இதா எழுதிக்கிட்டு இருக்கிய, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் எல்லா பயிலையும். என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. கள்ளி பழம் ஊற்றி கொண்டு விடுவோம்ல, கள்ளி பழம் ஊற்றி கொண்டு விடுவேன். இன்னும் வாரேன், இன்னும் இந்த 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 எடிட்டர்லாம் இருக்காங்க, அவனு அவனுக்கு இருக்கு. வாரேன். நீ மாலையே போட்டாலும் உன்னை சும்மா விட மாட்டோம், அறுத்து கிழிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அறுத்து கிழிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? அறுத்து கிழிக்க வாக்கில கையை கொடுத்து ரெண்டா கிழிச்சுட்டா அறுத்து கிழிப்பானுங்களா? அறுத்து ஏன்னா உனக்கு வேற வேலையே கிடையாதோ? இதே வேலை மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. இதே வேலை சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருக்கியோ? ஓடி பேரு ஒரு ஏத்து ஏந்திரனே உள்ள இருக்க கொட்டை வாய் வெளியே வெளியே உருண்டு ஓடிடும். ஆறுதல் ஏன்னா தலை வெட்டி கணேசன் தலைய சோலி முடிச்சிருவேன். ஏல எங்க மச்சானை விடுங்களே, ஏமலே எங்க மச்சானை இந்த பாடு படுத்துதீங்க. வீடியோ போடுறதுனால எங்க மச்சான் என் கிட்ட வரவே மாட்டேன் கரிப்போம். அப்படியே தெரிச்சு ஓடுதாரு. உங்க இலவு மூஞ்ச பார்த்த உடனே பாடா படுத்தி எடுக்காதீங்களா. அவர் வெளியே தலை காட்ட முடியாம இப்ப அலையுதாரு. தோட்டத்திலே தான் படுத்து கிடக்காரு. செல்ல கையில எடுத்தா ஓடியே போயிருந்தாரு. இல்ல ஓட்ட சட்டி சாம்ஸு இழுத்து பிடிச்சி அறுத்து விடும்ல. உங்க இலவு மூஞ்ச பார்த்த உடனே ஓடியே போயிருந்தான் எங்க மச்சான். பாரு மச்சான். ஏல உனக்கு பொத்துக்கிட்டு இருக்க முடியல, பொத்துக்கிட்டு இருல முத நீ போன மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காங்க. கருமம் பிடிச்சப்ப அறுதறி நாண்டுக்கிட்டு சாவதுக்கு வீடியோ எங்க வீடியோ எங்கன்னு வீடியோ வராதுல. மனுஷன் படுத்த பாடு தெரியாம வீடியோ வீடியோ எங்க அவன் வேலையை முடியாம ஒண்ணு முடியாம அவன் படுத்த பாடு அவனுக்கு தான் தெரியும். நெட்டு நேடு முடிஞ்சிட்டு ரூபா வந்த பிறகு போட்ட பிறகு தான் வீடியோ. அது வரைக்கும் வரவே வராது. நீ ஒரு இளவு நீங்கள் பார்க்கண்டா மையத்தை புடுங்கின வீடியோவை உம்மா போன்னு போட்டேனே மூஞ்ச கீழே வச்சு இழுத்துருவேன்ல அறுதலி. இந்த வீடியோ வருதோ வரலையோ, வந்தா வருது வருது வர நர வர நாசமாக போகுது. இல்லை தமிழண்டா பேப்பரடி என்ன உனக்கு சும்மா இருக்க முடியலையோ? கை நமனமனு அரிக்குமோ? அரிச்சுதுன்னா கொண்டு அடுப்புல கொண்டு விடலையா கையை? ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பாடு படுத்திக்கிட்டு இருக்கான் தெரியுமா? மரத்தில் தொங்க விடுதான், இல்லைன்னா அந்த காட்டு பணியை ஏவி விடுதான், இல்லைன்னா அவுட்டேக்கில் தான் நக்குதான். இவனுக்கு வேலை மாரியே இல்லை. இதுல வேற போன மாரி வேற எவனோ போடுதான் பாரு. இப்போ பார்த்து போன மாரி இது இதை பேப்பர் அடி ராவு ஏல உடனே விளக்கு மாத்திரம் அடிச்சு விடுவோம்ல. போன மாரி எப்பவும் போட்டுக்கிட்டே இருந்தா நீ.